ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham channel கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. போதும் போதும், ஐஸ் வைக்காதீங்க, ஏற்கனவே உடம்பு சிலிர்த்து போய் தான் இருக்கேன். அது மாமனோட கைவண்ணமுடி என்று அவள் இடையில் பிடித்து கிள்ள ஷா என்று அவள் முனக, வேண்டாமடி, இந்த மாதிரி நீ முனகினா நான் அப்புறம் அம்பில்தான் என்று நிஜமாகவே அவன் பரிதவிக்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சத்தமிட்டா உங்களுக்கு என்ன? உனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது, எனக்கு பல மாதிரியாக இருக்குடி. அதுவும் பொண்டாட்டி இப்படி ம் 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 என்று முணங்கும்போது அப்படியே ஜூன்னு ஒரு ஃபீல் வருது பாரு, அதெல்லாம் அனுபவிச்சா தாண்டி புரியும் என்றவன், சரி சரி, இதுக்கு மேலே நான் உன் கூட பக்கத்தில் இருந்தா என் டெபாசிட் காலியாகிடும் என்று கண் சிமிட்டி சிரித்தவன் எழுந்து போய் நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்துங்க, டீ காஃபி குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போயிட்டு வரட்டும் என்றான். இதற்காகத்தான் ஹைவேஸ்களில் நிறைய ஹோட்டல்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தங்கிவிட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஹோட்டலாக பார்த்து நிறுத்தினார்கள். மூன்று ரூம் போட்டார்கள். இளவயது ஆண்களுக்கு ஒன்று, மற்ற ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று எடுத்து ஒரு மணி நேரம் தங்கி ஃப்ரெஷ்ஷாகி ஹோட்டலில் பிடித்ததை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டார்கள். சாப்பிடும்போது இரண்டு ஜோடிகளும் ஒன்றாக சேர்ந்து கொண்டார்கள். பவினா வாடா தம்பி என்று அவனுடன் அமர்ந்து சாப்பிட, இன்னும் ஒரு வாரம்தான் பவினாக்கா, மச்சான் வந்துருவாங்க என்று யுகன் பெரிய மனிதனாக சொல்ல, சட்டென அந்த ஜான்சி ராணியின் கண்களும் கலங்கிவிட்டது. அண்ணன் தம்பி சின்னவர்களோ பெரியவர்களோ, இருக்கிறவனோ இல்லாதவனோ, அவன் கூறும் ஆறுதலுக்கு தனி சக்தி உண்டு. நம்மளை நாமே புதுப்பித்து கொள்ள தூண்டும் சக்தி. அப்படித்தான் இருந்தது யுகன் சொன்னது. அவன் அறியாமல் அவள் கண் துடைத்து கொள்ள, அவன் அடுத்த நொடி அவளின் சோர்ந்த முகத்தை போட்டோ எடுத்து பவித்ரனுக்கு அனுப்பிவிட்டான். அடுத்த நிமிடம், என் மனைவியை தனியா விடாதே, கொஞ்ச நாள்ல பறந்து வந்துடுவேன் என்று தகவலும் அனுப்பினாள் ப அனுப்பினான் பவித்ரன். இரவு காஞ்சிபுரத்திற்கு வெகு அருகில் உள்ள ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கினார்கள். அதிதீரன் வெகு சமத்து பையனாக பரிவர்த்தனை பக்கம் கூட வரலை. ஏனென்றால் அவன் இப்போது ஒரு நிலையில் இல்லை. அவனுக்கான நேரம் இன்னும் வரலை. மறுநாள் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இன்னும் பல கோவில்களுக்கு சென்றுவிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு பத்து மணிக்குத்தான் கடைகளுக்குள் சென்றார்கள். முதலில் இரு பெண்களுக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும், எடுத்து போடுங்க என்று சொல்ல குவிந்தத குவிந்ததைக் கண்டு ஆண்கள் மலைத்து போக, பெண்களோ இவ்வளவுதானா, இன்னும் இருக்கா இல்லையா என்று கேட்க, இம்புட்டு புடவைகளில் ரெண்டு எடுக்க இந்த பாடா என்றுதான் நினைத்தார்கள். பவினா பரிவர்த்தனை ஒருபுறம் ஷர்மிளா மாலதி ஒருபுறம் என்று தேடுதல் வேட்டையை தொடர்ந்தது. முதல் முதலில் பிடிச்சதை தனியாக எடுத்து வையுங்க, அப்புறம் அதில் இருந்து ஒன்று எடுக்கலாம் என்றார் பார்வதி. அப்படித்தான் ஷர்மிளா செய்தாள். தனக்கு பிடித்ததை எடுத்து வைத்துக்கொண்டு அதை தோளில் போட்டு பார்க்க சங்கர் ஆமா இல்லை என்பது போல் தலையாட்ட, ஏ மச்சான் பக்கத்தில் போய் பார்த்து சொல்லு, யார் இப்போ வேண்டாம்னு சொன்னது என்று யுகன் சொல்ல, டேய் வாய மூடுடா என்றான் சங்கர் வெக்கத்தில். பவினா அப்படி இல்லை, எல்லா சேலைகளையும் பார்த்து கொண்டே வந்தாள். சட்டென ஒரு சேலையை எடுத்து அவள் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பவித்ரனுக்கு அனுப்ப, சூப்பராக இருக்குடி செல்லம் என்றான். அவ்வளவுதான். என்னது அதுக்குள்ளே புடவை எடுத்துட்டியா, எங்கே காட்டு என்று மேகலா கேட்க காட்டினாள். ம் சூப்பராக இருக்கு, எப்படி இப்படி பட்டுன்னு செலக்ட் பண்ணின என்று திவ்யா கேட்க, பவித்ரன் மச்சானையே செலக்ட் பண்ணின ஆள், இதுக்கு இதெல்லாம் ஜுஜுபி என்றான் யுகன். அது அவளின் தெளிவான அப்ரோச்சை காட்டியது. இந்த தெளிவுதான் அவள் வாழ்க்கையை இந்த அளவு நேர்முறை சிந்தனைகளோடு இருக்க காரணம். வர்தினி, உனக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்க என்று அதிதீரன் முன்பே சொல்ல பரிவர்த்தனை எடுக்க தெரியாமல் திணறினாள். எல்லாமே பார்க்க நல்லாத்தான் இருக்கு, இதில் எதை எடுக்கிறதுன்னு தெரியலையே என்று பரிவர்த்தனை புலம்ப, என் நிலையும் அதுதான் என்றாள் ஷர்மிளா. அரை மணி நேரம் அவர்கள் செய்வதை வேடிக்கை பார்த்த அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு களத்தில் குதித்து தேடினார்கள். இரண்டு மூன்று சேலைகளை எடுத்து அவர்கள் மேல் வைத்து பார்த்து பிடிக்குதா என்று கேட்டு அவர்களுக்கு பிடித்த ஒன்றை எடுத்து போதும் கிளம்புங்க என்றார்கள். ம் இவர்களுக்கெல்லாம் இதுதான் சரி என்றார் திவ்யா. பிறகு அவரவர் குடும்பங்கள் பிரிந்து அவரவருக்கு தேவையானதை எடுத்தார்கள். பவினா மாமியாரை தன்னுடன் வைத்து கொண்டாள். பவினாவுக்கு திருமணத்திற்கு தேவையான பட்டு சேலைகள், பரிவர்த்தனைக்கு பட்டு சேலை, மாலதியின் மாலதிக்கு சேலை, விசாலிக்கு, அத்தைகளுக்கு, நாத்தனார்களுக்கு இருவருக்கும் நாத்தனார்கள் இருவருக்கும் நாத்தனார் சீர் கொடுக்க, பிறகு கணவனின் சார்பில் தாலி முடியும் நாத்தனார்களுக்கு சேலை என்று வாங்கினார்கள். நாத்தனார் சேலைகளை அவர்கள் நாத்தனார்களே எடுத்துக்கொண்டார்கள். பார்வதி மருமகள்களுக்கு சேலை வாங்கினார். ஏய், நம்ம குடும்பத்துக்கு எடுக்க வாடி என்று அதிதீரன் கூப்பிட வந்தாள் பரிவர்த்தனி. என்ன தீரா, உன் பொண்டாட்டி செலக்ட் பண்ண போகிற மாதிரி நீ அவளை கூப்பிடுற, அவளுக்கே நீ தான் எடுத்து கொடுக்குற என்று சித்தி கேலி பேசினார். மேகலா மருமகளுக்கு, மாலதிக்கு, பவினாவுக்கு, ஷர்மிளாவுக்கு, அவருடைய அண்ணன் மனைவிகளுக்கு வாங்கினார். விசாலிக்கும் வாங்கினார். எல்லாரும் விசாலிக்கு வாங்கிய புடவைகளை வரிசையாக பிரித்து காட்ட வீடியோ காலில் பார்த்த விசாலி அது இது என்று போட்டு படுத்த யுகன்தான் தலையால் தண்ணி குடித்தான். ஒரு வழியாக விசாலி தான் அவளுடைய சேலைகளை செலக்ட் பண்ணினார். விலை கேட்டார். முன்பே யுகன் அம்மாவை பற்றி தெரிந்ததால் எல்லா சேலைகளிலும் ஆயிரம் ரூபாய் கூட வைத்துத்தான் சொன்னான்.
இது நல் இது நல்லா இருக்கு, டிசைன் பிடிச்சிருக்கு, எனக்கு நல்லா இருக்குமா என்று நினைத்து பார்த்து செலக்ட் பண்ணும் ஆள் இல்லை விசாலி. எந்த புடவை விலை கூடினதா இருக்கோ அதைத்தான் கேட்பார். அவருடைய குணம் தெரிந்து தான் சமாளித்தான் யுகன். அதை தள்ளி நின்று பார்த்த அதிதீரன் பெருமையாக நினைத்தான். பவினாவை தன் பெண் என்று நினைத்தவன் யுகனை மகன் போல தான் நினைத்தான். சிறு வயதில் தூக்கி வளர்த்தவன் அவன். பிறந்தது முதல் இங்கே இவர்களுடன் தான் வளர்ந்தான். பரிவர்த்தினி கணவனை தனியாக வர ஜாடை காட்டினாள். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கூடுதலா புடவை வேண்டும் என்றாலும் கூட அவளே வாங்கி விடுவாளே, என்னை எதுக்கு கூப்பிடுறா என்று அவன் அவளிடம் போக, மச்சான் பெரியத்தாளுக்கு நல்ல காஸ்ட்லியான கைத்தறி பட்டு புடவையாக எடுக்கணும், பெரியவங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலை, பாட்டிக்கு நீங்கள் தானே எடுத்தீங்க என்று கேட்டாள். ஓ பெரியத்தாளுக்கா என்றவன், சாரிடி நானே மறந்துட்டேன், உன் சார்பா ஒன்று என் சார்பா ஒன்று என்று அவன் பெரியத்தாளுக்கு நல்ல காஸ்ட்லியான மருதாயி பாட்டிக்கு எடுத்த மாதிரி எடுத்தான். மேகலா திவ்யா, தீரா பாட்டிக்கு மூணு சேலை ஏற்கனவே எடுத்தாச்சு என்று சொல்ல, இது பெரியாத்தாளுக்கு என்றான். அனைவருக்கும் ஆச்சரியம்தான். பரிவர்த்தனை சொல்லித்தான் எடுக்கிறான் என்று புரிந்தது. சரி, இதுவும் நல்லதுதான், வர்ற மருமகள் அங்காளி பங்காளியை அனுசரித்து போனா குடும்பத்துக்கு நல்லதுதானே என்று நினைத்தார்கள். பிறகு ஆண்கள் இரண்டு திருமணத்திற்கும் பட்டு வேட்டி சட்டைகள் எடுத்தார்கள். பிறகு இரவு உணவுக்குத்தான் வெளியேயே வந்தார்கள். பெண்களுக்கு தான் புடவை கடைக்கு போனால் பசியே வராதே, ஒரே கடையிலையும் வாங்கலை. கிட்டத்தட்ட பத்து கடைகள் ஏறி இறங்கினார்கள். அவரவர் தனித்தனியாக சென்றும் வாங்கினார்கள். இரவு உணவை ஹோட்டலில் முடித்துக்கொண்டு சென்னை கிளம்பி சென்று ஹோட்டலில் புக் பண்ணி அப்பாடா என்று விழுந்தார்கள். அதன் பிறகு மறுநாள் டி நகர் மற்ற பெரிய ஜவுளி கடைகளுக்கு சென்று நிறைய வாங்கினார்கள். பவினாவின் நாத்தனார்கள் இருவரும் காஞ்சிபுரத்தில் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு பட்டுச்சேலை எடுத்தவர்கள் இங்கேயும் கணவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, மற்ற நெருங்கிய உறவினர்களுக்கு எடுத்துக்கொண்டார்கள். அதிதீரன் பவினாவையும் பரிவர்த்தனையையும் பெரிய வைர நகை கடைக்கு அழைத்து போய் ஃபேஷனாக போட்டுக்கிற மாதிரியான வைர நகை செட்டு இரண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று வாங்கினான். மாலதிக்கு என்று பரிவர்த்தனை கேட்க, இப்ப வேண்டாம், அவளுக்கு செய்யும் போது செய்யலாம் என்றார் திவ்யா. சரி என்றார்கள். பார்வதி பிள்ளைகளுடன் தன் வீட்டுக்கு சென்று விட்டார். பவித்ரன் வந்ததும் திருமணத்திற்கு ஒரு நாள் முன்பு உறவினர்களுடன் வருவதாக சொல்லிவிட்டார். உண்மையில் சென்னையில் உள்ள அவருடைய இரண்டு மகள்களின் குடும்பங்கள் மற்ற சொந்தங்களை கூட்டிச் செல்ல வேண்டுமே. மற்றவர்கள் அன்று இரவே வேனில் வீடு திரும்பினார்கள். அதிதீரன் அதன் பிறகு மனைவியை சீண்டவே இல்லை. ஏதோ அவள் அவன் மடியில் குப்புற படுத்து தூங்க ஆசையும் அவஸ்தையுமாக அவளை மடிதாங்கிக் கொண்டு கண்மூடி இருந்தான். அதன் பிறகு ஆண்களுக்கு நிற்க நேரமில்லை. அவன் கட்டிய புது வீடு பால் காய்ச்சியபடி இருந்தது. அங்கேதான் மாப்பிள்ளை வீட்டாரை தங்க வைக்கப் போகிறார்கள். எனவே அங்கே அவர்கள் தங்க தேவைப்படும் அத்தியாவசியமான பொருட்கள், பாய், தலையணை, பெட்ஷீட், Chair, table, towel, cup, paste, brush, சீப்பு, கண்ணாடி, பவுடர் என்று அனைத்தும் பார்த்து பார்த்து வாங்கி வைத்தாள் மாலதி. அந்த மாப்பிள்ளை வீட்டாரை கவனித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து திருமணம் முடித்து அனுப்பும் வரை அவர்களை பார்த்து கொள்வது மாலதியும் அவள் கணவனும் தான். அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். தியாகுவிற்கு மனநிறைவாக இருந்தது. தனக்கு ஆண் பிள்ளை இல்லை என்ற குறை தெரியாமல் யுகனும் மாலதியின் கணவனும் பெரியப்பா சித்தப்பா என்று உறவு கொண்டாடி அவன் அவனுக்கு அவருக்கு உதவியாக எல்லாம் செய்தார்கள். இவ்வளவு ஆடம்பரமா டாம்பிகமா தன் மகளுக்கு திருமணம் செய்ய அவரால் முடியாது. பணம் கூட ஓரளவு புரட்டி விடுவார். ஆனால் ஆட்கள் பலம், உழைப்பு என்று சிட்டியில் என்னதான் ஈவன் மேனேஜ்மெண்ட் பொறுப்பில் கல்யாணத்தை விட்டாலும் யாரை எவ்வளவு எப்படி மனமாற வரவேற்கணும் என்று முன்னை பின்னே தெரியாத அவர்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம சொந்தங்களுக்கு நம்ம சொந்தக்காரர்களை நமக்குத்தான் தெரியும். இருபத்தி ரெண்டு வருடமாக சொந்த ஊர் பக்கமே வராமல் இருந்தவர் இப்படி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறது இவர்களால் மட்டும்தான். அதுவும் தன் சின்ன மருமகன்தான் என்று அவருக்கு நிறைவாய் அவருக்கு நிறைவை கொடுத்தது. ஏனென்றால் வடக்கே செட்டிலான தன் அண்ணனின் குடும்பத்தை அவர் போனில் தான் அழைத்தார். நேரில் சென்று கூப்பிட முடியலை. அண்ணனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனின் திருமணத்தை நன்றாக வடநாட்டு முறைப்படி நடத்தினார். பெண்ணுக்கு இன்னும் செய்யலை. அண்ணன் மகன் திருமணத்திற்கு மகள்களோடு சென்று வந்தார். பெரியம்மா இயல்பாக இருப்பார். சொந்தம் என்று இளையவும் மாட்டார், ஒதுக்கவும் மாட்டார். இயல்பாக பழகினார். அப்ப அதிதி இப்ப அதிதீரன் மாமனாரின் சார்பில் அவனே ஃப்ளைட்டில் போய் நேரடியாக பத்திரிகை வைத்து அழைத்து விட்டு வந்தவன் குடும்பத்தார் அனைவருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போக வர போட்டு அனுப்பிவிட்டான். பத்திரிகை கொடுத்து விட்டு வரும்போதும் நீங்கள் தான் என் மாமனாரின் ஒரே சொந்தம், கண்டிப்பாக நீங்கள் வரணும் என்று அழைத்தான். தியாகு தன்னுடன் வேலை செய்த முக்கியமான அனைவரையும் அழைத்தார். வேலாயுதம் மனைவியும் அவரும் மூன்று நாட்கள் முன்பே வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். பெரியாத்தாளுக்கு எடுத்த சேலையை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து போய் கொடுத்து திருமணத்திற்கு அழைக்க அந்த மூதாட்டி நெகிழ்ந்து போனார். ஏண்டா என் கட்டை சரியும் போது உன் வம்சத்தில் கட்டி வந்த எனக்கு நீதானேடா புகுந்த இடத்து கோடி போடணும் என்றார். கண்டிப்பாக செய்வேன், கவலைப்படாதாத்தா என்றான் அதிதீரன்.